ஒண்ணா பார்க்கலாம். இதுல என்ன இருக்கு, என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த சாண்டே ஜூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பானம். இந்த சீபக்தான் எங்க இருந்து எடுக்கப்பட்டதுன்னா இமயமலையிலிருந்து எடுக்கப்பட்டது. இதுல அதிகப்படியாக என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா omega 3, 6, 9 and 7 fatty acids. Plus இதுல என்ன ஆட் பண்ணி அப்படின்னு பாத்தீங்கன்னா சீபக் சேர்த்து ஒரு அற்புத மூலிகை ஜிங்ஷன் ஆட் பண்ணிருக்கோம், ஜிங்ஷன் ரூட். தென் அடுத்து ஆப்ரிகாட், தென் அஸ்வகந்தா, இந்த மாதிரி இன்னும் பலவிதமான விஷயங்கள் இதுல ஆட் பண்ணிருக்கோம். தென் அடுத்து விட்டமின் சி இருக்கு. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு. அதனால என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும், இதயத்தின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தக்கூடியது. தென் ஹேருக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, செரிமானத்திற்கு ரொம்ப நல்லது. இதுல கால்சியம் இருக்கு, 12 அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. இந்த அமினோ ஆசிட்ஸ் அப்படிங்கிறது புரதம். இது நம்மளுடைய உடம்பினுடைய செயல்பாடுகளுக்கு நிறைய விஷயங்களுக்கு உதவக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டர்னல் ஆர்கன்ஸ், உள் உறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, உள் உறுப்புகள்ல லூப்ரிகேட்டிங் லைனிங்கை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. அதே சமயத்துல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது, கண்களை லூப்ரிகேட் பண்ணக்கூடியது, மவுத்துக்கு ரொம்ப நல்லது, அதாவது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, அதுவும் பெண்களுடைய ஏஜ் ரிலேட்டட் ட்ரைனஸ்க்கு ரொம்ப நல்லது. தென் அடுத்து இம்யூன் சிஸ்டம் பூஸ்டப் பண்ணும், ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கக்கூடியது. இந்த சீபக்தான்ல 190க்கும் மேற்பட்ட நுண் சத்துக்கள் இருக்கு. இது அதிகப்படியான பலன்களை கொடுக்கக்கூடியது. இப்ப சீபக்தான்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த சீபக்தான் அப்படிங்கிறது இந்த படத்துல காமிக்கப்பட்டபடி இருக்கக்கூடிய ஒரு பழம். இது எங்க விளையக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா இமயமலைகள் அதிகம் விளையக்கூடியது. இதுக்கு பேரு ஹிமாலயன் பெர்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் 100% fresh fruits, no concentrated. அதாவது பழங்களை எடுத்து அதுல இருந்து பிழியப்பட்ட ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணப்பட்டது. ஓகேங்களா, கான்சென்ட்ரேட்டடோ மித்ததோ கிடையாது. இந்த சீபக்தான் ஜூஸ்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா rich source of omega 3, 6, 9, 7 fatty acids. Omega 3, 6, 9 எல்லா இடங்களையும் கிடைக்கும். ஒமேகா 7 அப்படிங்கிறது ரொம்ப ரேர், பட் அவசியம் தேவையான சத்துல அதுவும் ஒன்று. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கூட இருக்கு.
சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும், ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, இந்த மாதிரி பலவிதமான பெனிஃபிட்ஸ் பண்ணக்கூடியது. இந்த சீபக்தான் ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னா, ஹிமாலயன் பெர்ரிஸ் எடுத்து அதுல இருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இதுல விட்டமின் சி ஜாஸ்தியா இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 20 மில்லி சீபக்தான் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 12 கிளாஸ் நீங்க ஆரஞ்சு ஜூஸ் எடுத்தீங்கன்னா என்ன சத்துக்கள் கிடைக்குமோ அந்த அளவு கிடைக்கக்கூடியது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 20 மில்லி ஜூஸ் 12 கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸ்க்கு சமமானது. தென் அடுத்தது இந்த சீபக்தானோட சேர்த்து நம்ம என்னெல்லாம் கொடுத்துருக்கோம்? Apricot, ginseng, ashwagandha, blueberry, shatavari, giloy, amla, stevia, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உள்ள கொடுத்துருக்கோம். தென் அடுத்தது ஆப்ரிகாட்டோட பலன்கள் என்ன? இந்த ஆப்ரிகாட் அப்படிங்கிறது இது ஒரு விதமான பலன். கலோரிஸ் கம்மியா இருக்கும், ஊட்டச்சத்து நிறைய இருக்கும். இதுல நிறைய எசென்சியல் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கு. அன்றாட மனிதனுக்கு தேவைக்கூடிய விட்டமின்ஸ் மற்றும் தாதுக்கள் நிறைய இருக்கு. அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. கண் பார்வைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது, ஸ்கின்னுக்கு பண்ணக்கூடியது. தென் பொட்டாசியம் இருக்கு. உடம்ப எப்பவும் ஹைட்ரேட்டிங்கா வச்சுக்கும், லிவரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி பலவிதமான அற்புத தன்மை இந்த ஆப்ரிகாட்ல இருக்கு. இதன் அடுத்து ரோடோடென்ட்ரான். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல காமிக்கப்பட்டபடி இருக்கக்கூடியது ஒரு ஃபிளார் மாதிரி. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெடியூஸ் இன்ஃபிளமேஷன். அதாவது இன்ஃபிளமேஷன் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதை குறைக்கக்கூடியது. அலர்ஜிஸ் உடம்புல இருந்துச்சுன்னா அதை கியூர் பண்ணக்கூடியது. தென் பெயின் உடம்புல எங்கேயா இருந்துச்சுன்னா அதை ஃபைட் பண்ணக்கூடியது. டயபெட்டிஸ்க்கு தீர்வு தரக்கூடியது. கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது. இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை வலுப்படுத்தக்கூடியது. ஸ்கின்னை நரிஷ் பண்ணக்கூடியது. இதன் அடுத்து ஜிங்சன். இந்த ஜிங்சன் ரூட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். உலகத்தில் குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும் விளையக்கூடியது இந்த ஜிங்சன். ஒரு உயர்ந்த சப்ளிமெண்ட் இது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு. இன்ஃபிளமேஷனை குறைக்கும், பிரெயின் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் பண்ணும், நர்வஸ் சிஸ்டத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இதன் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேன்சருக்கு எகென்ஸ்டா ஒர்க் பண்ணக்கூடியது, டயர்ட்னஸ் இருக்கிறத குறைக்கக்கூடியது, எப்பவும் அதிக உற்சாகத்தில் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது, பிளட் சுகர் லெவலை லோயர் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி ஒரு அற்புத, அது வைட்டாலிட்டிக்கு பயன்படக்கூடியது ஜிங்சன். வைட்டாலிட்டிக்கு பயன்படுத்தலாம். இதன் அடுத்து ப்ளூபெரி. இந்த ப்ளூபெரி கலோரி கம்மியா இருக்கக்கூடிய, அதிக ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஒரு பழம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, king of anti oxidant foods அப்படிங்கிறாங்க. இந்த ப்ளூபெரி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎன்ஏவோட டேமேஜை ரெடியூஸ் பண்ணக்கூடியது. தென் அடுத்தது ஏஜிங், ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னா, வயதான விஷயத்தை குறைக்கக்கூடியது, கேன்சர் வராம தடுக்கக்கூடியது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஓகே, இந்த மாதிரி பலவிதமான பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியது இந்த ப்ளூபெரி. இதன் அடுத்து அஸ்வகந்தா. இதை இந்தியன் ஜிங்சன் சொல்லுவாங்க. இது பல வருடங்களாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அற்புத மருத்துவ மூலிகை. பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கு. தென் கார்டிசால் லெவலை ரெடியூஸ் பண்ணக்கூடியது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்டிசால் லெவலை ரெடியூஸ் பண்ணும்போது இது ஒரு வைட்டாலிட்டிக்கு பயன்படக்கூடியது. இதன் அடுத்தது ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணக்கூடியது, ஆன்சைட்டியை ரெடியூஸ் பண்ணக்கூடியது, டிப்ரெஷனை ரெடியூஸ் பண்ணக்கூடியது. அண்ட் பாத்தீங்கன்னா டெஸ்டோஸ்டரான். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. அதாவது இது ஒரு வைட்டாலிட்டி ஜூஸ் ஃபார் மென். தென் அடுத்தது கிலாய். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணும். தென் அடுத்து டயபெட்டிக்கை மேனேஜ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஆன்சைட்டியும் குறைக்கக்கூடியது. தென் ஹார்ட்டோட ஹெல்த்தை ப்ரொமோட் பண்ணக்கூடியது. தென் அடுத்து ஆம்லா. ஆம்லா பத்தி சொல்லிக்கிட்டே போலாங்க. ஆம்லால அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும். அதிகப்படியான விட்டமின் சி சத்து இருக்கு. வாட்டர் சால்யூபிள் விட்டமின் அது, அதுவும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. லிவர் ஹெல்த்தை பார்த்துக்கும், ஹெல்த்தி டைஜஷனுக்கு சப்போர்ட் பண்ணும், இதயத்தின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும், ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது. இந்த மாதிரி பலவிதமான மருத்துவ பலன்கள் இந்த ஆம்லால இருக்கு. இதன் அடுத்து சதாவரி. இந்த சதாவரிங்கிறது இந்த படத்துல இப்போ ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்கு. ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, அதாவது எங்கேயாவது உள் உறுப்புகள்ல வீக்கம், இன்ஃபிளமேஷன், ஓகேங்களா, தொற்று அந்த மாதிரி இருக்கக்கூடியதை வந்து குறைக்கக்கூடியது. இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும், காஃபை ரிலீவ் பண்ணக்கூடியது, டயரியாவை ட்ரீட் பண்ணக்கூடியது, அல்சரை ட்ரீட் பண்ணக்கூடியது, கிட்னி ஸ்டோனை ட்ரீட் பண்ணக்கூடியது, ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடியது, பலவிதமான மருத்துவ பலன்கள் கொண்டது இந்த சதாவரி. இதன் அடுத்து ஸ்டீவியா. இந்த ஸ்டீவியா எதுக்காக யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சேஃபான ஹெல்த்தியான சுகர் சப்ஸ்டியூட். அப்ப இந்த ஜூஸ்க்கு நம்ம சுவை கொடுக்கணும் அப்படின்னா இயற்கையாக இந்த சீனி துளசி, இனிப்பு துளசிங்கிற ஸ்டீவியால வந்து கொடுத்துருக்கோம். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்டா இருக்கும், சர்க்கரையை விட இனிப்பு அதிகமா இருக்கும், இயற்கையானது, கலோரிஸ் எதுவும் ஆட் ஆகாது. அப்ப இதெல்லாம் சேர்த்து ஒரு காம்பினேஷன்ல நம்ம கொடுக்குறோம். இந்த சீபக்தான் ஜூஸ் எடுத்துக்கும் போது ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய கிடைக்கும், பாடிக்கு ரொம்ப நல்லது, உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது.
லிவரை டீடாக்சிஃபை பண்ணக்கூடியது, இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும், anti cancer agent, anti inflammatory property இருக்கு, இதயத்தின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும், தென் எப்பவுமே உற்சாகமா இருக்க செயல்படும், டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த ஜூஸ் எப்படி எடுத்துக்கணும்னா ஒரு நாளைக்கு 30 மில்லி. இந்த 30 மில்லி எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணியில கலந்து எடுத்துக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஜூஸ்ல கலந்து நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 30 மில்லி ஜூஸ் ரொம்ப அற்புதமானது. பிரெக்னன்ட் லேடிஸ், லாக்டிங் விமன்ஸ், அதாவது கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் ரெக்கமெண்ட் பண்ணல. 12 வயது கம்மியா இருக்கிற குழந்தைகளுக்கு இது கிடையாது. ஓகேங்களா? இது அற்புதமான ஜூஸ், இது எல்லாரும் எடுத்துக்கலாம். இந்த சீபக்தான் ஜூஸ்ல நிறைய மருத்துவ பலன்கள் இருக்கு. தென் அடுத்தது என்ன? மூளை செயல்திறன் அதிகரிக்கும், ஞாபக. இந்த சீபக்தான் நிறைய இடங்கள்ல வெறும் சீபக்தான் மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீபக்தானுடைய ரியல் ஃப்ரூட்ஸோட எக்ஸ்ட்ராக்டை கொடுத்துருக்கோம். பிளஸ் அதனோட சேர்ந்து பலவிதமான சப்ளிமெண்ட்ஸ், பலவிதமான ஹெர்பல்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே சேர்த்து ஒரே ஜூஸ்ல கிடைக்குது. இந்த ஜூஸ் நல்ல டேஸ்டா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பலவிதமான மருத்துவ பலன்கள் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த சீபக்தான் எடுக்கும் போது, சாண்டே ஜூஸ் எடுக்கும் போது கண் பார்வை மேம்படும், மூளை செயல்திறன் அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், இதயத்தின் இரத்த குழாய்களின் உட்புறத்தில் படிந்திருக்கக்கூடிய LDL அப்படிங்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது, உடம்புல இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை வலுப்படுத்தக்கூடியது, குறிப்பாக நம்மளுடைய லிவரை கிளென்ஸ் பண்ணக்கூடியது, லிவரை டீடாக்ஸ் பண்ணக்கூடியது. இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஜூஸ் தான் இந்த சாண்டே ஜூஸ். இதை நம்ம எடுப்போம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை எடுக்க வைப்போம், ஒரு வளமான ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பயிற்சி.